வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Academy கந்தசாமி. இதில் பாருங்கள், அரசு தொடக்கப் பள்ளிகளில் புதிதாக 4 லட்சம் மாணவர்கள் சேர்க்கை அப்படின்னு போட்டிருக்காங்க. 4 லட்சம் மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க இந்த வருஷம். ஆனால் ஆசிரியருடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகலை அப்படின்றது ஒரு தகவல் அதில் பேப்பரில் சொல்லியிருக்காங்க. என்ன இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, டீச்சர்ஸ் வேக்கண்ட் வந்து நிறைய இருக்குங்கிற விஷயம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். பட் இதில் என்ன இதை விட ஒரு சிறப்பான நியூஸ் என்ன, 2026 எலெக்ஷன் வரனால அத்தனை டீச்சர்ஸும் ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா வேகன்சி வந்து ரொம்ப நாளாக வருஷக்கணக்காக ஃபில் பண்ணாமல் இருக்காங்க. இப்போ தான் ரீசெண்டாக போட்டிருக்காங்க, ஒரு 2000 சம்திங் பேர் போட்டிருக்காங்க. அப்போது இன்னுமே நிறைய வேக்கண்ட்டு அதிகமாக இருக்குது. எங்கே எந்த ஸ்டேஜில் பார்த்திங்க அப்படின்னா, டெட்டு பேப்பர் ஒன்று படித்த பேப்பர் ஒன்று பாஸ் பண்ணி ஹெச்டிக்கு போன டீச்சர்ஸ் வந்து 2000 சம்திங் பேர் போட்டிருக்காங்க. ஆனால் அதுலேயே வந்து கிட்டத்தட்ட 10,000 வேக்கண்ட்டுக்கு மேலே இருக்குங்கிற விஷயம் நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிஎட் முடித்த அந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் அதிகபட்சமாக இன்னும் அவங்களை வந்து 2014லேருந்தே போஸ்டிங் போடல. அப்படிங்கிறப்போ அதுலேயும் பல ஆயிரக்கணக்கான டீச்சர்ஸ் வேக்கண்ட் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த டைம் அவங்க போடுவாங்க. அதனால் கான்ஃபிடண்ட்டாக படிச்சுட்டே இருங்க. சரி, இந்த பேப்பரில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்த்துலாம். தமிழகத்தில் அரசு தொடக்கப் பள்ளிகளில் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த ஆண்டும் 4 லட்சம் மாணவர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். ஆனால் அதற்கேற்ப ஆசிரியர்கள் நியமனங்கள் இல்லாதது ஏமாற்றம் அளிப்பதாக சர்ச்சை எழுந்துள்ளது. மாணவர்களுக்கு அடிப்படை கல்வி அளிக்கும் தொடக்க கல்வித்துறை 2014க்கு பிறகு இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனங்கள் இல்லை. இதில் இடைநிலை ஆசிரியர்கள் மட்டும் இப்போ 2000 சம்திங் பேரை வந்து போட்டிருக்காங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதே நேரம் தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், பட்டதாரி இடைநிலை ஆசிரியர்கள் என 10,000 பணியிடங்கள் காலியாக உள்ளன. 10,000 வேக்கண்ட்டுங்கிறது மட்டும் இல்லை, நிறையவே இருக்குது. கிட்டத்தட்ட 30,000 40,000 வேக்கண்ட்டுக்கு மேலே இருக்குது. ஏன்னா டீச்சர்ஸினுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஆசிரியருடைய எண்ணிக்கை 1.17 லட்சம், 1,17,000 பேர். ஆனால் இன்றைக்கி இருக்கிறது பார்த்திங்கன்னா 1,07,000 பேர் தான் இருக்காங்க அப்படின்றது சொல்கிறாங்க. அப்போ அதுலேயே 10,000 வேக்கண்ட் நமக்கு இருக்குது. அப்படிங்கிறப்போ இந்த வருஷம் 5 லட்சம் மாணவர்கள் சேருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் 4 லட்சம் சேர்ந்துருக்காங்க. ஓகே, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆசிரியருடைய எண்ணிக்கை அதிகமானதான் மாணவர்கள் சேர்க்கை இலக்கை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு தகவல் சொல்கிறாங்க. TNTET தேர்ச்சி பெற்று 60,000த்திற்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது டீச்சர்ஸ் வந்து பல வருஷமாக காத்துட்ருக்காங்க. ஆனால் நிதிநிலையை காரணம் காட்டி நியமனங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொன்னாலும் கூட தற்காலிக ஆசிரியர்கள் வந்து கல்வித்துறை நியமிச்சுட்டு வருது அப்படின்ற ஒரு நியூஸும் இதில் போட்டிருக்காங்க. நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட 40,000 50,000 வேக்கண்ட் இருக்குது. அது மிக விரைவில் ஃபில் பண்ணுவாங்க, அதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. ஏன்னா ரொம்ப நாளுக்கு வந்து டீச்சர்ஸ் இல்லாமல் ஸ்கூலை ரன் பண்ண முடியாது, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். எதுவாக இருந்தாலும் இது நமக்கு ஒரு கோல்டன் இயர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது 2025 எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது மேக்ஸிமம் இதில் இருக்கக்கூடிய காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்களை வந்து நிரப்புவாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா ரொம்ப வருஷம் போடல, அது இல்லாமல் எலெக்ஷன் வருது, அந்த ரீசனுக்காக கண்டிப்பாக இந்த முறை போடுவாங்க. கான்ஃபிடண்ட்டாக படிச்சுட்டே இருங்க. இதில் வேகன்சி என்னமோ நிறையா இருக்குது, மிக விரைவில் போஸ்டிங் போடுவாங்க. Okay, thank you.